என்ன அக்காளாரம் தம்பியாரம் என்ன சோகமா இருக்கிறது போல இருக்கு. ஏன் மோன? இன்னும் என்ன ரெண்டு அமைதியா ஒரு அருவில இருக்குதுவ? இல்லாட்டப்போ வீட நாலா துண்டாக்கி போட்டிருக்கான். இன்னும் ரெண்டும் பூச்சைக்குட்டி போல இருக்குதுவ. லேய் என்ன ரெண்டாயிரம் என்ன இப்படி அமைதியா இருக்குதியா? அடி என்னதான் செஞ்சியா? உண்மையை சொல்லுங்கள. ஏதோ நொறுக்கி எடுத்து போட்டாலும் செல்லாதுவ. சொல்லுங்க, என்ன டின்ன அக்கிரமம் செஞ்சியா?
இல்லடி அம்மா, நாங்க இங்க ஒண்ணும் அடி ஒண்ணும் வச்சேல. நீங்க தானே நேத்து ராத்திரியே சொன்னியா நாளை காலத்து நம்ம வீட்டுக்கு போனோம், எல்லாரும் சீக்கிரம் கிளம்பணும்னு. ப்ளீஸ் டி அம்மா, இன்னும் ஒரே ஒரு நாளா தாத்தாயும் பாட்டியும் விட்டுட்டு வரக்கு மனசே இல்ல அம்மா, ப்ளீஸ்.
குடாய், நான் சொன்னேனா பள்ளி வந்து மெசேஜ் வந்துருக்கு, 10ஆம் தேதி பள்ளி திறக்கும், அதுக்கு முன்னாடி நமக்கு போகணும்னு சொன்னேனா? ஆ
ப்ளீஸ் அம்மா, இங்க எவ்வளோ ஜாலியா இருந்தது. ஆட்டுக்குட்டி பார்க்கல, அப்போ சின்ன குட்டி கோழிஞ்சு நின்னது, என்ன ஒரு அழகா இருந்தது. எல்லாம் அந்த வாத்தெல்லாம் தண்ணியில அப்படியே குளத்துல என்ன அழகா நீந்தி எல்லாம் குளிச்சுது. இங்க எல்லாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமாம்மா. எல்லா பிள்ளைகளும் நம்ம அங்கேயே மாதிரி எல்லாரும் வீட்டுக்குள்ள ஒன்றும் இருக்கவே மாட்டேனா அம்மா. எல்லா பிள்ளைகளும் வெளியில அந்த குளத்துக்கு குளிச்ச வரான் ஜாலியாக. அதில் ஒரு மரத்துல இருந்து ஊஞ்சல் ஆடியது, அடுத்து மீன் பிடிச்சது எல்லாம் என்ன அழகா இருக்காம்மா. ப்ளீஸ் அம்மா, ஒரே ஒரு நாள் அம்மா.
இப்பதானே நான் சொன்னேன், நியூஸ்ல போட்டிருக்கு 10ஆம் தேதி பள்ளி திறக்கும், பள்ளி வந்துலாம் மெசேஜ் வந்துருக்கு 10ஆம் தேதி திறக்கணும்னு. ஃபீஸ் கட்டி பள்ளியில விடிய லீவ் எடுக்கல, ஒழுங்கு மரியாதையே வந்திருக்கணும் கிளம்பி. சும்மா இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள்னு சொன்னா அடுத்த தடவை லீவு இங்க கூட்டிட்டு வர மாட்டேன். ஒழுங்கா என்ன செய்வியலோ யாது செய்வியலோ எனக்கு தெரியாது. எல்லா நாளும் ஸ்கூலுக்கு போனாதான் என்ன கிடைக்கும், மெடல் கிடைக்கும். எல்லா தடையும் வாங்கியது போல இந்த தடையும் வாங்கியிருக்கணும், புரியுதா?
என்ன மருமோள ஒரே சவுண்டா இருக்கு, ஏன் ஏதாவது பிரச்சனை பண்ணாவளா பிள்ளைய? பாட்டி ப்ளீஸ் பாட்டி, எங்களை இங்க இருந்து போக்கு மனசே இல்ல பாட்டி. எப்படியாவது பாட்டின்னு ஒரே ஒரு நாள் செல்ல பாட்டில எங்க அம்மாட்ட செல்லுங்க பாட்டி ப்ளீஸ்.
பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி, செல்லுங்க பாட்டி.
சரி செல்ல மோன ஊட்டியில ரெண்டு பேரும் அம்மா விழிச்சதில்ல, நாளை பள்ளி திறக்குதில்ல மோன, அதெல்லாம் அம்மா விழிச்சது போயிட்டு அடுத்து இப்ப பரீட்சை வந்து லீவு கிடைச்சேன்டா, காலாண்டு பரீட்சை லீவு, அதுக்கு 10 நாளா இங்கதான் வரணும் சரியா? செல்லு, எனக்கு உங்களை பிரிய மனசே இல்ல. நான் எவ்வளவு நானும் தாத்தா எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? உங்களை போலதான் நாங்களாம். செல்லங்க இல்ல, பள்ளி திறக்குது இல்ல, நல்லா படிச்சனா இல்ல, அதெல்லாம் அம்மா அப்பா உங்களை விழிச்சுனா.
போங்க பாட்டி அங்க, நீங்களும் இப்படியா செல்லுதியா? தாத்தா வரட்டு, நாங்க தாத்தா கிட்டையாவது கேட்கிறேன். ஐ அண்ணா, தாத்தா வருது.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா, நீங்களாவது சொல்லுங்க தாத்தா, இன்னும் ஒரே ஒரு நாளும் தாத்தா.
பள்ளி திறக்குதுன்னுல உங்களை நாங்க அங்க விழிச்சிட்டு போறோம் வீட்டுக்கு. இல்லாட்டா நாங்க இங்க பாட்டிட்டே 2 நாள் கூட விட்டுருக்க மாட்டோமா. சொல் பேச்ச கொஞ்சமாவது கேளுங்க.
எங்களுக்கும் உங்களை விட்டு பிரிய மனசே இல்ல. இந்த வயசான வேலையில இந்த பேர பிள்ளைகள கூட இருந்து விளையாடியது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுமா? இந்த 10 நாளா எனக்கும் உங்க பாட்டியாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷமா இருந்து உங்க கூட விளையாடியது, உங்களுக்கு கதை சொல்லி தாரது, உங்களை சாப்பிட வச்சது அப்படின்னு எவ்வளோ சந்தோஷமா இருந்தான். எங்களுக்கு தான் உங்களை விட்டு பிரிய மனசே இல்லை தெரியுமா? நீங்க பள்ளியில போய் படிச்சனா இல்ல மக்களை, அப்பாவை பாத்தியா படிச்சு எவ்வளோ பெரிய வேலையில இருக்கேன் நானு. அதே போல உங்களுக்கு வேலையெல்லாம் கிடைச்சனா இல்ல? செல்லுங்க இல்ல, அழாம போவியலா?
மருமோள ஒருக்கா இங்க பாரு, நான் உனக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி வச்சேன், உனக்கு பிடிச்சதான்னு பாப்பியா? நான் ஒரு நாள் என்ன மோனு ஃபோன் பண்ணேன், அப்ப சொன்னா அம்மா அவ ஒரு நெக்லஸ் வாங்கியாட்டு சண்டை பிடிச்சான்னு சொன்னேன். நான் உடனே சரி நம்மகிட்ட பைசா எதுங்கிலும் இருந்தா ஒண்ணு வாங்கி விடுக்கலான்னு நினைச்சி நான் இங்க ஒரு கொஞ்சம் ரூபா கூட்டி வச்சு உனக்கு ஒரு நெக்லஸ் வாங்கினேன் பாத்துக்கா, கொள்ளாமான்னு பாரு மருமோள.
ஐயோ மாமி, என்ன சூப்பரா இருக்கு. இது இப்போ உள்ள புது மாடல் டிசைன் மாமி, அழகா இருக்கு.
மருமோள, இந்த நெக்லஸ் என கையில இருந்ததோட உனக்கு கழுத்து வந்ததோட அடடா, நீ என்ன தேவதை மாதிரி இருக்கே மருமோள.
அப்படியா மாமி, ரொம்ப thanks மாமி.
பிள்ளைகளா, தாத்தா உங்களுக்கு கொஞ்சம் பண்டம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், தந்து விடட்டா மோன மக்களை? என்ன பண்டம் எல்லாம் இருக்குன்னா அழக்கூடாது, ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடணும் சரியா? தாத்தாங்க பாட்டிங்க அடிக்கடி போன் எல்லாம் பண்ணி பேசணும், லீவு கிடைச்ச நேரம் எல்லாம் சரியா?
ஆ சரி தாத்தா. சரி அம்மா, பின்ன நாங்கள் இனி கிளம்பட்டா? போகிற வழியில் அவளை சித்தியார வீடு உண்டல்ல, அங்கேயும் ஒன்று போய் தலை காட்டிட்டு போகணும். பின்ன கிளம்பட்டாம்மா?
ஆ சரி மோன, பார்த்து கவனமா காரெல்லாம் ஓட்டணும்.
சரி மாமி, அப்ப நாங்க போயிட்டு வரோம் என்ன? ஆ சரியா மாமா, உடம்பையெல்லாம் பத்திரமா பார்த்துழுங்க. மாமி நீங்களும் அப்படிதான் சரியா, கவனமா இருங்க என்ன?
எப்போ மற்றவளுக்கு ஒரு நெக்லஸ் கிடச்சோன்னே அப்போ அம்மாட்டையும் அப்பாட்டையும் பாசம் பொங்கி ஊத்த தான் செய்ய அப்போ.
நேருங்க, அங்க என்ன ஒரே யோசனையா இருக்குது, பின்ன கிளம்புவோமா?
ஆ சரிடியே, நமக்கு கிளம்புவோம்.
பாட்டி தாத்தா, I miss you. பாட்டி உம்மா.
தாத்தா உம்மா, பாட்டி உம்மா, நீங்க தானே எங்களை விடுதியா சண்டை.
ஆ சரி பிள்ளைகளா, வாங்க போமா, நமக்கு நேரம் ஆச்சு. சரி மாமி மாமா, நாங்க போயிட்டு வரோம். என்ன மாமி மாமா, நேரத்து நேரம் சாப்பிடுங்க, கவனமா இருங்க. என்ன வாங்க மக்களா போமா.
நாங்க போயிட்டு வரோம். என்ன அம்மா அப்பா, பிறகு நேரத்து நேரம் சாப்பிடுங்க, கவனமா இருங்க. என்ன நான் அடிக்கடி ஃபோன்லாம் பண்ணி பேசுவேன், சரியா? சங்கடப்படாதுங்க. என்ன அம்மா, போயிட்டு வரேன். என்ன டாடா பாய் பாட்டி பாய்.
டாடா மக்களே, பாய்.